ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். காப்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். அல்லேலூயா. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். அல்லேலூயா. உண்மையிலே நான் ஆராதிப்பேன். உண்மையிலே தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, வாரத்தில் ஒரு நாள், எல்லா நாளும் நாம் வீட்டில் இருக்கிறோம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல விட்டுவிடக் கூடாது. அநேகர் விட்டு விடுவார்கள், ஆனா விட்டுவிடக் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒரு குடும்பமாய் நாம் வந்திருக்கிறோம். நம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு வந்திருக்கிறோம். வெண்ணாடை அணிந்து நான் கர்த்தரை ஆராதிப்பேன், ஆவியிலே நான் உம்மை ஆராதிப்பேன். அல்லேலூயா. தூதர்களோடு உம்மை ஆராதிப்பேன், என்னை காண்பவரை நான் ஆராதிப்பேன், என்னை காப்பவரை நான் ஆராதிப்பேன். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வரும்போது நம்ம உரத்த சத்தம் போடுவோம், கையை நீட்டி நீட்டி பேசுவோம். சண்டைலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கையை நீட்டி உரத்த சத்தம் போட்டு முழு பலத்தை கொடுத்து நாம் பேசுவோம். அது சண்டைக்காக நம்ம சத்தத்தை அது எதிரி கேட்கணுன்றதுக்காக அவ்வளோ பலத்தை கொடுப்போம். ஆனா கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் உற்சாகத்தோடு நல்ல தேவனுடைய ஆவி என் மேலே இறங்க வேண்டும், தேவனுடைய அபிஷேகம் என் மேலே இறங்க. கர்த்தர் இந்த நேரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஓடி வர்றதும் கர்த்தரை ஆராதிப்பதும் கர்த்தருக்கென்று கொடுக்கிறதெல்லாம் ஒரு கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி ஓடி வர, மழை இருந்தாலும் காத்திருந்தாலும் வெள்ளம் அடிச்சாலும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஓடி வருகிறாயா? அல்லேலூயா. எவ்வளவு கஷ்டம் பஞ்சம் இருந்தாலும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கர்த்தருக்கு நம்ம காணிக்க தசமபாகம் கொடுக்கிறோமா? எல்லா விதத்திலும் தேவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு விபரீதங்கள் நடக்கும் பொழுது கர்த்தர் கரம் நம்மை பாதுகாக்குகிறது. அல்லேலூயா. நீ செய்கிற ஒவ்வொரு கிரிகளுக்கும் பலன் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிப்பதற்கும் கர்த்தரை துதிப்பதற்கும் கர்த்தருக்கென்று கொடுப்பதற்கும் கர்த்தரை ஆராதிப்பதற்கும் ஓடி வருவதற்கும் நிச்சயமாக பலன் உண்டு. அதனால நல்ல உற்சாக கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பார்ப்போம். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆவியானவரே, தேவனே, thank you, Thank you, கைகள் நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. ஹalleluya. நேசரின் ரத்தம் என் மேலே நேர்காது சாத்தா. நேசரின் ரத்தம் என் மேலே நேர்காது சாத்தா. ஆசவன் சேவையில் பலியானார்.